அபிராமி அந்தாதி பாடல் 13. இந்த பாடலுக்கான வரிகளும் விளக்கமும் நான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். நம்ம subscriber ஒருத்தங்க கேட்டதுனால அந்த வரிகளையும் இதில் டைப் பண்ணியிருக்கேன். பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்ற ஓர் தெய்வம் வந்திப்பதே. உலகம் 14ஐயும் பெற்றவளே எப்படி பெற்றாயோ அப்படியே உலகத்தை காப்பவளே பின்பு ஏதோ ஒரு காரணம் கருதி உலகத்தை உன்னில் அடக்கி கொண்டவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே. ஆதி சக்தியிலிருந்து சிவன், பிரம்மா, விஷ்ணு முதலானோர் தோன்றினார்கள் என்பது வரலாறு. என்றும் சீர் இளமை பொருந்திய திருமாலுக்கு தங்கையே, அருந்தவத்தின் தலைவியே, அபிராமி அன்னையே, உன்னையன்றி மற்றொரு தெய்வத்தை வணங்கேன் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோட அன்னையை தவிர வேற யார் காலிலையும் நம்ம போய் விழக்கூடாது அப்படிங்கிற வைராக்கியத்தோட இந்த பாடலை பாடியிருப்பாங்க. இந்த பாடலை பாடும்பொழுது நமக்கும் அந்த வைராக்கியம் நிச்சயம் வரும். வைராக்கியம் அப்படின்னு ஒண்ணு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி பெறுவோங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த 13ஆம் பாடலை பாராயணம் செய்து அந்த வைராக்கியத்தோட வாழ்க்கையில வெற்றி பெறுவோம். ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் அபிராமி அந்தாதி பாடல் விளக்க உரை வரும். தேவைப்படுறவங்க அபிராமி அந்தாதிங்கிற playlist ல இருக்கும், செக் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.